நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வாஸ்து அப்படிங்கிற தலைப்பில் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் அண்டு ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான வாஸ்து பற்றி தான் அந்த இடத்துல பேச போகிறோம். அதிலும் குறிப்பாக வந்து ஒரு சவுத் வெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக ஒரு கார்னரில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா, தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் ரோடு இருக்கும்போது அந்த இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு, ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஒரு வீடு இருக்கும்போது அதில் எப்படி வந்து வாஸ்து வேலை பார்க்கும் அப்படின்னு வச்சு தான் பேச போகிறோம். குறிப்பாக கிரவுண்ட் ஃப்ளோருக்கு சரௌண்டிங் அப்படின்னு சொல்கிறது வந்து காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் இருக்கிற பகுதி. இப்போ காம்பவுண்ட் வாலுக்கு வெளிப்பகுதி அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டுக்கு தெற்கு பக்கம் ரோடு இருக்கும், வடக்கு பக்கம் இமீடியட்டாக இன்னொரு வீடு இருக்குன்னு அர்த்தம். அப்போ தெற்கும் வடக்கும் பேலன்ஸ் பண்ணாது. அதே மாதிரி மேற்கு பக்கமும் ரோடு இருக்கும், கிழக்கு பக்கம் வீடு இருக்கும், கிழக்கு மேற்கும் பேலன்ஸ் பண்ணாது. அதற்கு அடுத்ததாக வடகிழக்கு, வடமேற்கு, கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, தென்கிழக்கு, தென்மேற்கு, இது எதுவுமே அந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணும்போது நிறைய தவறான பலன்களை அந்த இடத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா சரௌண்டிங் தான் முதல் விஷயம் வேலை பார்க்கும்னு சொல்லியிருக்கோம். நம்ம இருப்பியல் வாஸ்துல சொல்லும்போது சரௌண்டிங், சைட்டு, பில்டிங்கிற மூணு நிலையில் வேலை பார்க்கும். முதல் விஷயம் சரௌண்டிங்கில் என்ன அமைப்பு இருக்கோ அதுதான் ஒர்க் ஆகும். அப்போ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு சவுத் வெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்போது மிக தவறான பலன்களை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. மோஸ்ட் டேஞ்சரஸ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்கிறதுனா சமதளமான, அதாவது சமதளமான இடமைப்பாக இருக்குது அல்லது கிழக்கிலிருந்து மேற்கு தாழ்வாக போகக்கூடிய பூமி அமைப்பாக இருக்கும்போது தென்மேற்கு ப்ராப்பர்ட்டி மிக தவறான பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே சமயம் அந்த தென்மேற்கு ப்ராப்பர்ட்டியில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒருத்தங்க வீடு இருக்காங்க, அதே இது ஃபுல்லாகவே வீடு இருக்கும்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு இருந்து அதே இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஃபுல்லாக மாடியில் ஃபுல்லாக வீடு எடுத்து அந்த வீட்டுக்கு மாடிப்படி வந்து சவுத் வெஸ்ட்டில் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய அந்த செட்பேக் இருக்கும் இல்லையா, காம்பவுண்ட் வாலுக்கு வீட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன செட்பேக் கொடுத்துருக்காங்களோ அதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு சரௌண்டிங்காக வேலை பார்க்கும். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பகுதி சரௌண்டிங்காக ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு காம்பவுண்ட் வாலுக்கு வீட்டுக்கு இடைப்பட்ட அந்த செட்பேக்கே சரௌண்டிங்காக ஒர்க் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு அந்த தென்மேற்கு பாதிப்பு இருக்காது. ஈவன் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோரில் அந்த செட்பேக் கொடுக்கும்போது தெற்கு பக்கம் குறைவான காலியிடம், மேற்கு பக்கமும் கிழக்கு பக்கம் ஈவனான காலியிடம், வடக்கு பக்கம் அதிக காலியிடம். இது வந்து ட்ரூ நார்த்துக்கும் லெஃப்ட் டிவியேஷன் இருக்கும்போது பை கண்டிஷனில் அப்ளை பண்ணி வடகிழக்கு 0 லெவல், வடமேற்கு 1 லெவல், தென்கிழக்கு 2 லெவல், தென்மேற்கு 3 லெவல் கொடுத்து லெவலை வந்து வடகிழக்கு அந்த மழை தண்ணி பெஞ்சாலும் சரி அல்லது வாட்டம் வடகிழக்கு கடத்தி அங்கே ஒரு சேம்பர் போட்டு தெற்கு பக்கம் மேற்கு பக்கமும் பைப் லைன் போட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கும்போது நம்ம சொல்கிற மாதிரி பை டைரக்ஷனல் அந்த டைமென்ஷனில் அப்ளை பண்ணி ஒரு வீடு நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா சவுத் வெஸ்ட் வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்க முடியும் நம்மளே. அந்த தகவல் தான் நம்ம இந்த இடத்துல பேசியிருக்கோம். அப்போ பொதுவான நிலையில் ஒரு வாஸ்துங்கிற சப்ஜெக்டை நீங்கள் அணுகினீங்கன்னா தவறாக போயிடும். அப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மாதிரி வேலை பார்க்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு மாதிரி வேலை பார்க்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் வெளியில் இருக்கிற சரௌண்டிங்காக ஒர்க் ஆகும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் உள்ள வீட்டுக்கும் காம்பவுண்ட் வால் இடைப்பட்ட அந்த செட்பேக்கே சரௌண்டிங்காக ஒர்க் ஆகும் நண்பர்களே. அப்போது ரெண்டு விஷயமா அந்த இடத்துல பிரித்து பார்த்தா தான் அந்த இடத்துல தெளிவான அந்த இடத்துல பதில் கிடைக்கும், ஒரு பெஸ்ட் அவுட்புட் எடுக்க முடியும் நண்பர்களே வந்து. ஆகவே நீங்கள் ஒரு சவுத் வெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் கூட பயப்படாதீங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உங்களுக்கு ஒரு ரூம் எடுத்து அதில் உங்களை தூங்க வச்சு அந்த இடத்துல வந்து பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்க முடியுங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை கொடுக்குறக்காக தான் இந்த தகவல் பேசியிருக்கோம். ஆகவே இன்றைக்கி நம்ம பேசியிருக்க இந்த தகவல் உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.